புனித சாட்சியாரின் அன்பு பக்தர்களே, அன்பு இறை மக்களே, இந்த நாளிலே நம்முடைய பாதுகாவலர் புனித சாட்சியாருடைய ஒன்றாம் திருவிழாவை நாம் ஒவ்வொருவரும் சிறும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த திருப்பலி முடிந்தவுடன் கொடியேற்றம் சிறப்பாக நடைபெறும். எனவே இறைமக்கள் அனைவரும் கொடியேற்றத்திலே கலந்து சிறப்பு செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கொடியேற்றம் முடிந்த பின்பு உங்கள் அனைவருக்கும் இனிப்பு பொங்கல் வழங்கப்படும். இந்த இனிப்பு பொங்கலை இந்த நாளிலே ஏற்பாடு செய்திருப்பவர்கள் திரு ராஜா மேஸ்திரி அவர்கள், திரு அந்தோணி சாக்ரிஸ்டியன் அவர்கள், இன்னும் அவர்களோடு சேர்ந்த நன்கொடையாளர்கள், நல்ல உள்ளத்தினர்கள், உபகாரிகள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் காலை ஆறு மணிக்கு நம்முடைய சாட்சியார் கபியிலே நவநாள் திருப்பலி சிறப்பாக நடைபெறும். எனவே சென்ற ஆண்டை போல இந்த ஆண்டும் நம்முடைய இறை மக்கள் திருப்பலி கருத்துக்கள் கொடுத்து ஜெபிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் திருவிழா தவிர மற்ற நாட்களில் திருப்பலி கருத்துக்கள் ஒப்புக் கொடுக்கப்படும். எனவே இறைமக்கள் அனைவரும் குடும்ப நலனுக்காக, திருமண நாள் நன்றியாக, பிறந்த நாள் நன்றியாக திருப்பலி கருத்துக்கள் கொடுத்து சென்ற ஆண்டை போல இந்த ஆண்டும் சிறப்பு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விபிஎஸ் வகுப்புகள் நேற்று முதல் துவங்கியிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் பத்து நாட்களும் நம்முடைய பிள்ளைகளுக்கு பிஸ்கட், கூல்ட்ரிங்க்ஸ், ரஸ்னா இவைகளெல்லாம் கொடுக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு நாளும் ஒரு குடும்பத்தினர் அதற்காக நன்கொடைகள் வழங்க வேண்டும் என்றும் நீங்களே வந்து அவர்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ், பிஸ்கட் இவையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சல் அளிக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. ஜெபிப்போமாக. அன்பே உருவான எங்கள் ஆண்டவரே, உடைய சாட்சியாருடைய திருவிழா கொண்டாட்டத்திலே பேரின்பம் கொள்ளுகிற நாங்கள் இந்த விண்ணக கொடைகளை பெற்றுக் கொள்ளுள்ளோம். இந்த புனித விருந்தின் வழியாக திருமணி மரணத்தை அறிவிக்கிற நாங்கள் உயிர்ப்பிலும் ஆட்சியிலும் புனித மறைசாட்சியுடன் பங்கு பெற தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
நோயாளிகளை மந்திரிக்கும் சிறப்பு ஜெபம். ஆண்டவருடைய பேராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஜெபிப்போமாக. இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, ஆறுதல் எல்லாம் அளிக்கும் இறைவா, நோயற்றவுடன் தேடிவிட வந்தார்கள் என்ற இறை வார்த்தைக்கேற்ப நோயற்றவராக இவர்கள் தாழ்மையோடும் விசுவாசத்தோடும் முன்னாடி வந்திருக்கிறார்கள். அன்று பேதுருவின் மாமியாரை சந்தித்து உடல்நலம் அருளியது போல இன்று இவர்களை சந்தித்து தொட்டு குணமாக்கி இவர்களோடு தங்கி இவர்களுக்கு என்றும் துணையாயிரும். உடல்நலம் பெற்று உமக்கு நன்றி கூறவும் நன்மை தனத்தை பறைசாற்றவும் முன் வருவார்களாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
வல்லமை பொருந்திய புனித சாட்சியாருடைய பரிந்துரையால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாயிருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசீர் வழங்குவாராக.
ஆமென்.
சென்று வாழுவோம். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே.
ஆவியான தேவனே அசைவாடுமே.
ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாரும் ஆவியே, தூய ஆவியே.
தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே.
ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே, ஆண்டவருடைய பேராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
ஜெபிப்போமாக. இறைவா, உம்முடைய மக்கள் தங்களுடைய பாதுகாவலின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கக்கூடிய இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல உடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இந்த கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசு இதயத்தை உம்முடைய அடியாளும் எம் தாயுமாகிய புனித கன்னிமரியாளை எங்களுடைய பாதுகாவலர் புனித சாட்சியாரை நினைவு கூர்ந்து அந்த முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு ஆவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
அன்பு தந்தை இறைவா, இந்த நாளிலே எங்களுடைய பாதுகாவலர் சாட்சியாருடைய ஒன்றாம் திருவிழாவை சிறும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே இந்த திருக்கொடியை நிறைவாக ஆசீர்வதியும். இந்த கொடி ஏற்றப்படுவது போல இந்த உள்ளங்களும் விண்ணகங்களுக்கு உயர்த்தப்பட செய்தருளும். இந்த நவநாட்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் கலந்து கொண்டு ஆன்மீக வாழ்க்கையில வளர்ச்சி பெற வேண்டிய வரத்தை தந்தருளும். இந்த சாட்சியாரே எங்களை பாதுகாப்பாக இருக்கிறீர். இந்த ஊருக்கு இந்த மக்களுக்கு நிறைய பாதுகாப்பாக இருக்கும். எந்த வித தீய சக்திகளின் ஆதிக்கம் சாத்தான் கெடுபிடிகளும் பயமோ அச்சமா கொள்ளாது நாள் கரம்பிடித்து எங்களை வழி நடத்தும்படியாக சிறப்பான ஆசீர்வாதங்களை பொழியும்படியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதெனப்படுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம்
எங்கள் எங்களுக்கு தாரும். எங்களுக்கு செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய கர்ப்பத்தின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருக்கிறது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் திருக்கொடியை உங்களுக்கு ஒருவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
அட பாவிகளா, கெட்டவே நீங்க பெரிய திருவிழா முடியல.
இன்னும் பூவை போட தேவையில்லை, பூவை போட தேவையில்லை. ஒவ்வொரு குடிக்கு ரெண்டு கோடி.
சொக்கன் குடியிருக்கும் காவலரே, தொகுதிக்கும் தூயவரே.